சாப்பிடுது.
பிரியா மாமியா.
தண்ணி
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நெல் வயக்காட்டில் களை எடுக்கிற வேலை தான். அக்காங்க காலையிலே வந்துட்டாங்க, அவங்களுக்காக தான் டீ போட்டுட்டு இருக்கோம். இந்த செங்கல் களத்தில் சூளை வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால களை பறிக்கிறது கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. நம்ம நடவு நட்டு 20 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. பில்லுமே வயக்காட்டில் கொஞ்சம் அங்கங்கே அதிகமாக தான் இருக்குது. இன்றைக்கி வயக்காட்டில் வேலை பார்க்குற அக்காங்களுக்கு நமக்கு சாப்பாடு செய்கிற வேலைலாம் இல்லை. ஏன்னா அக்காங்க எல்லாருமே டிஃபன் பாக்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சாப்பாடு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் இல்லாமல் வந்திருப்பாங்க. அதெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். டீ போட்டு இந்த வரப்புல தான் எடுத்துகிட்டு போகணும். 2 வாளியில் எடுத்துகிட்டு போகிறேன். கையில் ஒரு ஃபோனு, வாளி, டீ, அப்புறம் எல்லாமே எடுத்துகிட்டு போகிறதுனால சரியாக வீடியோ எடுக்க முடியல. அவங்கள கூட சேர்ந்து நானும் வேலை பார்க்குறதுனால வீடியோ வந்து முழு நேரமும் எடுக்க முடியல. இன்றைக்கி களை பறிக்கிற வேலை பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் 5 மணி வரைக்குமே இருந்துச்சு. ஆனால் அந்தளவுக்கு வீடியோ எடுக்க முடியல. அவருக்குமே வேலை இருந்துச்சு, அப்புறம் எங்களுக்கும் எல்லாருக்கும் வேலை இருந்ததால் கொஞ்சம் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. சாப்பாடு எல்லாருமே தூக்குச்சட்டி வாளியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எடுத்துகிட்டு வந்த சாப்பாட்டை நிழலில் கூட கொண்டு வைக்கல, நம்ம வீட்டில் கூட கொண்டாந்து வைக்கல. அப்படியே வரப்புக்கு வரப்பு வச்சுட்டு வேலையை பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா டைம் ஆகிடும். அவங்களுக்கு டீ எல்லாம் கொடுத்துட்டு காலை சாப்பாடு ஒரு 10 மணிக்கெலாம் சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுமே நீ எடுத்துகிட்டு போய்க்குப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. டீ குடிச்சிட்டு களை பறிச்சுட்டு உடனே சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. யார் யாரெல்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் சாப்பாடு எடுக்காமல் வந்திருப்பாங்களோ அப்படியே நான் வீட்டுக்கு கூட இருந்து இருந்த சாப்பாடு, அப்புறம் நேற்று வச்சு மீன் குழம்பு இருந்துச்சு. ஊறுகாய் கொஞ்சம் எந்த ஊறுகாய் இருந்தாலும் தொட்டுக்கிறதுக்கு எடுத்துருவாப்பா அப்படின்னு சொன்னாங்க. எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
இப்போ என் ஃபோன் எடுத்துக்கிடுவோம்மா.
அப்படியா?
சாப்பிடுது.
பிரியா மாமியா.
தண்ணி வாங்க, கப்பு தண்ணி பக்காவாக இருக்கு.
மீனோட
ராஜாக்கா பாரு, ஒரு தட்டை காட்டு முதல்ல. கலர்ஃபுல்லாக இருக்கும் அந்த தட்டுக்கும் குழம்புக்கும்.
சொம்பு எடுத்து எங்கம்மா சொம்பு கொடுத்தாங்கிட்டு.
அண்ணியா குழம்பு நொஞ்சு போட்டோமா இருஞ்சம்மா.
காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு மறுபடியும் களை பறிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. என்கிட்ட இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையும் கட்டி விட்டாங்க. கொண்டு வீட்டில் வச்சுட்டு வாப்பா, மதியான சாப்பாடு போய் அங்கே போயிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள கூட சேர்ந்து நான் களையும் பறிக்கணும், அப்பப்போ டீ போட்டு கொண்டு கொடுக்கணும், தண்ணி மொண்டு கொண்டு கொடுக்கணும், இவங்க எல்லாரும் சாப்பிடும்போது ஹெல்ப் பண்ணணும். எல்லா வேலையும் பார்த்து தான் ஆகணும். இன்றைக்கி ஒரு நாள் நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இல்லைன்னா அப்புறம் வயக்காடு முழுக்க பில்லு மண்டு போச்சுன்னா அப்புறம் ஆள் களை பறிக்கிறதுக்கு ஆள் கிடைக்கிறதே ஒரு குதிரை கொம்பாக இருக்குது. அது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கின்னு பார்த்து நமக்கு ஒரு 16 ஆள்
பாப்பாவை மட்டும் எடுக்க மாட்டோம்.
ஏங்க சாப்பாடு இதை சாப்பிடுங்க.
சேர்ந்து வந்து எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
அது அவங்களுக்கு வந்து கஞ்சி தான் வேணும்ட்டாங்க. நான் சோறு இருக்குன்ட்டேன். இங்கே பேர் புளி குழம்பு இருக்குது, என்னோட ஸ்பெஷல் புளி குழம்பு யாருக்காவது வேணுமா? அது கொஞ்சோண்டு தான் எனக்காக வச்சது தானே, லப்போண்டு தானே இருக்கு. எங்கே ராஜி அக்காவை காணோம்?
ம்.
Very good. பாரு, என்னது வீடியோ பிடிச்சி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லுது.
கூப்பிடியா?
ஏக்கா
இந்தம்மா
வா. ஏ குண்டமா குண்டமா சண்டைக்கு வந்துட போகுது அந்த அக்கா வேற.
இங்க வா ராஜா,
பிடிக்கா தட்டு பிடிக்கா. ஏ வாடா, கூப்பிடல நீ கூப்பிடல.
இங்க வா.
வா.
ராதே சொன்னா ஒரு வார்த்தை கேட்கலுக்கு தான் எரிச்சல் ஆரம்பிச்சு. அப்புறம்
ஓர பண்ணாதக்கா, வாக்கா.
அது உனக்கு அக்காவே இல்லை, எதுக்கு அக்கா அக்கான்னு கூப்பிடுற?
இங்க வா ராஜா, பா.
கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிடுச்சு.
ஒரு ரூபா சாப்பிட்டு போவா. சரி, கஞ்சியில் சாப்பிடுவா.
போதும்.
நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சோறு சாப்பிடும்போது இப்படி தான் இருக்கும். யாராவது ஒருத்தவங்க சாப்பிடாம இருந்தாங்கன்னா அவங்கள கம்பல் பண்ணி, அப்படி இல்லைன்னா திட்டியாவது அவங்கள சோறு சாப்பிட வச்சுருவோம். அப்புறம் களை பறிச்சுக்கிட்டே இருக்கும்போது மதியானம் விறகடுப்பில் கொஞ்சம் ஒரு அரைப்படி சோறு வடித்து போட்டுட்டேன். அது நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்தது, கொஞ்சம் புளி குழம்பு இருந்தது. காலையிலேயும் அந்த மீன் குழம்புல சாப்பிட்டுக்கிட்டாங்க. அப்புறம் மதியானத்துக்கு வேறு எதுவும் எனக்கு குழம்பு வைக்கிறதுக்கு டைம் இல்லை. அந்த மீன் குழம்பு இருந்த புளி குழம்போட விட்டுட்டேன். அது பத்தில் வேணாம் மீன் குழம்பு வேணாம் அப்படிங்கிறவங்க கஞ்சி நல்லா சுட சுட சாதம் வடித்த கஞ்சி இருந்ததுல அந்த கஞ்சியில் போட்டு சோறு ஊறுகாயெல்லாம் தொட்டுக்கிட்டு எப்படியோ எல்லாத்துக்கும் சாப்பாடு கிடச்சிது. எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். சாப்பிடும்போது எல்லாரும் ஆளாளுக்கு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டே தான் சாப்பிட்டுட்டு இருப்போம். இந்த பக்கம் ஒரு பக்கம் வெயில் அடிக்குது, ஒரு பக்கம் வறண்டாவில் உட்காந்தாங்க, பாதி ஆளுங்க வெளியில் உட்காந்து சாப்பிட்டாங்களா, ஒரு பக்கம் ஃபேன் போட்டு விட்டாங்க. அப்புறம் ஒரு அக்கா என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் டைம் பாஸுக்கு மொபைலில் பாட்டு வச்சு விட்டுட்டாங்களா. ஒரிஜினல் ரெக்கார்டு சவுண்டை நம்ம கேட்குறது கொஞ்சம் கசக்கு முடிச்சுருந்தது. அதனால் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லாமல் இந்த வாயால் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியதாக ஆகிப்போச்சு. மீன் குழம்பு கூட இன்னும் ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு குழம்பு இருக்குது. ஆனால் என்ன நடந்து போச்சுன்னா இடையில நம்ம எப்பயுமே வைப்போம்ல ஒரு புளிக்குழம்பு, அந்த அரைச்சி ஊற்றின புளிக்குழம்பு, அது இடையில கொஞ்சம் வச்சு வச்சுருந்தேன். அதை சாப்பிட்டு பார்த்துட்டு அக்காங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 4-5 பேர் எனக்கு இந்த புளிக்குழம்பு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது இருந்ததே ஒரு 5 ஸ்பூன் 6 ஸ்பூனு தான். ஆனால் ஒரு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ஒரு சாப்பாடு சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டி போய் நல்லா ஊறுகாய் மாடலில் இருந்துச்சு. ஆனால் அந்த குழம்பு தான் நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருந்தது. எனக்கு மீன் குழம்பு கூட வேணாம், மீனே வேணாம், எனக்கு அந்த புளி குழம்பு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கே ஒரே ஆச்சரியமாக போயிடுச்சு. மதியானம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு உடனே களை பறிக்க போயிடுவாங்க. கொஞ்சம் நேரம் கூட ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி காலையில் 8 மணிக்கு வயக்காட்டுக்கு வந்தாங்கன்னா 5 மணி வரைக்கும் இடையில என்ன பிரேக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 வேளை டீ குடிப்பாங்க, 2 டைம் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான் அவங்க எடுக்கிற பிரேக்கு. இன்றைக்கின்னு பார்த்து சூரிய பகவானுக்கு உண்மையிலே ரொம்ப நன்றி சொல்லணுங்க. காலையிலேருந்து மேகக்கூட்டத்தில் மானை வந்து அப்படியே மூடிக்கிட்டு கிடந்தது. வெயிலெல்லாம் அதிகமாக அடிச்சிருந்ததுன்னா இன்றைக்கி பொழுதுக்கு நம்ம வந்து இந்த அளவுக்கு வேலை வந்து செஞ்சுருக்கவே முடியாது. சாப்பிட்டுட்டு அவங்க எல்லாருமே மறுபடியும் களை பறிக்கிறதுக்கு போயிட்டாங்க. நானுமே சாப்பிட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்துச்சு, அதை எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி போட்டுட்டு போயிட்டு களை பறிக்கிறதுக்கு ஜாயின் பண்ணிட்டேன். அப்புறம் நீங்கள் கேட்பீங்க, ஏம்மா இந்த ஆட்டு மாட்டெல்லாம் என்ன பண்ண அப்படின்னு. அவங்களெல்லாம் நீங்கள் கட்டின இடத்த விட்டு அவுக்கவே இல்லை, எல்லாத்தையும் கட்டுத்தரையிலே போட்டு மாட்டுக்கு வைக்க தீனியும் ஆட்டுக்கு தழையும் தண்ணியும் வச்சு விட்டாச்சு. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் போடுங்க, பிடிச்சிருந்தா போடுங்க, இல்லைன்னா நான் கம்பல்லாம் பண்ண மாட்டேன், இந்த புள்ள நம்மளை தொல்லை கட்டி அடிக்குதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.